ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு நம்ம Option Mathematical Levels, ஸோ இண்டெக்ஸுக்கு அதை பேஸ் பண்ணி நம்ம வச்சுருக்கக்கூடிய கால்குலேஷன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த லெவல்ஸ் என்ன, அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியம்க்கு லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, ஸோ ஒரு அனலைஸ் மார்க்கெட் எந்த லெவலுக்கு மேலே எப்படி இருந்தால் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை இங்கே ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். ஓகே, ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இண்டெக்ஸில் வந்து நம்ம இந்த லெவல்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் என்ன, பிவோட் பாயிண்ட்டு R1 S1 அப்படின்னோன்னா இது வந்து பிவோட்டோட கால்குலேஷன் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து ஸ்பாட்டோட ப்ரைஸ். ஸோ நிஃப்டி இண்டெக்ஸோட க்ளோஸ் ப்ரைஸ் ப்ளஸ் வந்து ஃப்யூச்சரோட ப்ரைஸ். ஸோ இந்த ரெண்டையும் வச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ S1 என்ன, R1 என்ன, பிவோட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இது வந்து பியூர்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் ஃப்யூச்சர் நம்ம எடுத்துகிட்டு ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய அந்த க்ளோஸ் ப்ரைஸை வச்சு தான் நம்ம இண்டெக்ஸுக்கு நம்ம இந்த கால்குலேஷன் எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிவோட் பாயிண்ட் பார்த்துடலாம். ஸோ பிவோட் பாயிண்ட்டுங்கிறது வந்து 655. ஸோ 25,655 அப்படிங்கிறது வந்து பிவோட் பாயிண்ட். ஓகேவா? ஸோ 655, 25,655ங்கிறது பிவோட் பாயிண்ட். 25,655. ஸோ இது வந்து பிவோட் பாயிண்ட். ஓகே, ஸோ மேலே பிவோட்டுக்கு மேலே போனீங்கன்னா R1 R2 அப்படின்னு வரும். ஸோ R1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 734, 25,734. ஸோ அதே மாதிரி R2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 811, 25,811 அப்படிங்கிறது R1, sorry R2. Okay, S1 அப்படிங்கிறது வந்து 577. ஸோ 25,577 அப்படிங்கிறது வந்து S1. S2 அப்படிங்கிறது 25,500 5000. ஸோ ஓகே, ஸோ 25,500 அப்படிங்கிறது வந்து S1. So இது வந்து S2 பண்ணிக்கணும். ஸோ S2, S1ங்கிறது 577, S2 அப்படிங்கிறது வந்து 25,500. ஓகே, ஸோ இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையிலான லெவல்ஸை இதை நம்ம பார்த்துக்கணும். அதாவது எப்படின்னா, இப்போ பிவோட்டுக்கு மேலே மார்க்கெட், அதாவது என்னென்னா இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் இருக்கிறப்போ மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட். ஸோ மேலே இருக்கக்கூடிய R1 அப்படிங்கிற லெவல்ஸை வந்து டச் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ R1லேருந்து சப்போர்ட் எடுத்துச்சுன்னா R2 போகும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி S1 market வந்து பிவோட்டு கீழே வருது அப்படின்னா இப்போ S1ங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும்.
S1லேருந்து மார்க்கெட் கீழே, அதாவது ரெசிஸ்டன்ஸ் எடுத்து மார்க்கெட் சப்போர்ட் எடுக்காமல் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே வந்துருச்சு அப்படின்னா, ஸோ அந்த S1 break out கொடுத்து மேலே கீழே வந்துருச்சுன்னா அப்போ S2 அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஸோ ஒரு ப்ரீமியம் அப்புறம் வந்து அந்த ஃப்யூச்சரோட கால்குலேஷன் அடிப்படையில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஆப்ஷன் ப்ரீமியம்க்கு லெவல்ஸ் நம்ம பார்த்துடலாம். Okay friends, so option premium நம்ம பார்க்குறோம். ஸோ ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா 25,700 அப்படிங்கிற ப்ரீமியம் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ அது வந்து ஸ்பாட்டோட க்ளோஸ் ப்ரைஸை வச்சு நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ அங்கே இதுக்கான லெவல் என்னென்னா, இப்போ நம்ம இண்டெக்ஸில் பார்த்தோம் இல்லையா, ஒரு பிவோட் பாயிண்ட் R1 R2 பார்த்தோம் இல்லையா. ஸோ அதே மாதிரி இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு லெவல் வந்து 153 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜர் லெவல். ஸோ 153 ரூபாய்க்கு மேலே எந்த ப்ரீமியம் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கோ அந்த ப்ரீமியம் வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த 205 அப்படிங்கிற லெவல்ஸை வந்து டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே 199 ரூபாய்க்கு கால் ஆப்ஷன் வந்து அந்த லெவலில் இருக்குது. அப்போ 205ங்கிறது ஒரு 15 பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட். ஸோ ஓப்பன் ஆகி இந்த 205 டச் பண்ணுச்சு அப்படின்னா ஸோ இது ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இப்போ கால் ஆப்ஷன் நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் புட் ஆப்ஷன் பார்த்துருவோம். ஸோ புட் ஆப்ஷன் இதில் நம்ம கேண்டில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ புட்டு வந்து கேண்டில் லாஸ்ட் எல்டிபி எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிவர்சல் லெவல் 109 ரூபா அப்படிங்கிற இடத்துல தான் அது கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிற மாதிரி நிற்கும். ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து இதுக்கு எப்படி ஒரு கால் ஆப்ஷனுக்கு இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்குமோ 205 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதாவது ரிவர்சல் பாயிண்ட்டாக இருக்குமோ, அதே மாதிரி புட் ஆப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா 109 ரூபா அப்புறம் வந்து 75 ரூபா. ஸோ இந்த ரெண்டுமே வந்து ரிவர்சல் ஆகக்கூடிய இடம் புட் ஆப்ஷனுக்கு. ஏன்னா புட் ஆப்ஷன் அடுத்து கண்டினியூவாக கீழே கால் மேலே போகுது அப்படின்னா புட்டு கீழே வரும். ஸோ புட் ஆப்ஷன் கீழே வர்ற டைமில் ஸோ அதுக்கான ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல், அதாவது சப்போர்ட் லெவல் அப்படின்னா 109 ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து 75 ரூபா. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ப்ரீமியமில் எப்படி நம்ம வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்குறோமோ அதை தான் நம்ம வந்து இண்டெக்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஒரு ஸ்பாட்டோட ப்ரைஸ் வந்து எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஸ்பாட்டில் வந்து எதுக்காக நம்ம ஸ்பாட் பார்க்குறது அப்படின்னா, இப்போ ஸ்பாட்டில் வந்து நமக்கு வந்து ட்ரேடிங் வந்து நாங்கள் வந்து நடக்காது. அதாவது ஒரு ஃப்யூச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து ஒரு பை செல் பையோ செல்லோ பண்ண முடியும். இப்போ வீக்லி ஃபியூச்சர் கிடையாது, மந்த்லி ஃப்யூச்சர் தான். ஸோ மந்த்லி ஃப்யூச்சரில் வந்து அங்கே வந்து வாங்கலாம் விற்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு ஆப்ஷனில் எப்படி வந்து ஒரு ரைட்டர்ஸ் வந்து உட்காந்து அதை வந்து செல் பை பண்ணுவாங்களோ அதே மாதிரி வந்து அங்கே வந்து பண்ண முடியும். ஆனால் ஸ்பாட்டோட ப்ரைஸில் வந்து பண்ண முடியாது. ஸ்பாட்டோட ப்ரைஸ் என்னென்னா அந்த 50 ஸ்டாக் இருக்கு இல்லையா, ஸோ நிஃப்டி 50, அந்த 50 ஸ்டாக்கோட ஆவரேஜ் ப்ரைஸ் தான் அப்போ ஸ்பாட்டோட மூமெண்டம். அப்போ ஸ்பாட்டோட மூமெண்டம் தான் கரெக்டான ஒரு மூமெண்டமாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம ஸ்பாட்டை நம்ம வந்து எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து இண்டெக்ஸை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆப்ஷனில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நாளைக்கான லெவல்ஸ். அதாவது மேஜர் லெவல் அப்படிங்கிறது 153. ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே ஃபஸ்ட்டு லெவல் வந்து 205, அதாவது resistance reversal level. Second reversal level வந்து 270. அதேமாதிரி மேஜர் லெவலுக்கு கீழே ஒரு லெவல், ரெண்டு லெவல் இருக்கும், 109, 75. ஸோ இது ரெண்டாமே ஒரு அந்த ப்ரீமியம், அதாவது 25,700 அப்படிங்கிற ப்ரீமியமுக்கு ஒரு சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகும். ஓகே, ஸோ இதான் வந்து நாளைக்கான லெவல்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். Thank you.